அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லக்கூடிய நிலையில இப்போ சமீபமா ஒரு 10 நாளா எல்லாரும் அடுத்தது கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உலகப்போர் வந்துருமா, அதே மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீனம் வார் பெருசா மாறுமா, ஈரானோட சேர்ந்து அது பெரிய அளவுக்கு உலகப்போராக மாறிடுமா, ஆயுதங்கள் அதிகமாக சப்ளை ஆகுது, இதெல்லாம் கேட்குறீங்க. ஆனால் இது வந்து சொல்றதுக்கு முன்னாடி முதல் உலகப்போர், இரண்டாவது உலகப்போர் 1914 நடந்தது. 1939 இந்த சம்திங் ஆரம்பிச்சது செகண்ட் வேர்ல்டு வார். அதே மாதிரி இந்தியா சைனா வார் இதெல்லாம் வந்து நடந்த காலகட்டம். சரிங்களா? இப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாம் கிரகநிலைகளை நம்ம கவனிச்சா இப்போ இருக்கிறது நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் பாருங்க, இது வந்து கிரகநிலைகள் இன்னைக்கு, அதாவது வந்து ஆவணி மாச கிரகநிலைகள் நான் போட்டுட்டேன். சூரியன் சனி பார்வையில இருக்கிறது, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கார், குரு ரிஷபம், மீனத்துல ராகு. இது உங்களுக்கு இப்ப இருக்கிறதுக்கு புரியுது. இந்த பயிற்சியெல்லாம் அடுத்த வருஷம் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் அடுத்த வருஷம் நடக்குது, குரு பயிற்சியெல்லாம் அடுத்த வருடம் மொத்தமாகவே மொதல் 6 மாசத்துக்குள்ளேயே எல்லாம் நடந்து முடிஞ்சிடும். சரி, முதல் உலக போர் நடக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சிம்மத்துல செவ்வாய் கேது, சரிங்களா? சிம்மத்துல செவ்வாய் கேது, கும்பத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா ராகு, சரிங்களா? செவ்வாய்க்கு 7ல ராகு, செவ்வாவோட கேது, சனி இங்க பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கார். அப்ப சனி பார்வை செவ்வாய் கேது மேல. இந்த செவ்வாய் கன்ஜெக்டட் பாத்தீங்கன்னா எப்படி ஆகுதுன்னா பார்வையில நடக்குது. ஒரு பேசிக்கா இவங்க இந்த சனி ராகு கேது செவ்வாய் இவர்கள் ஏதோ ஒரு விதத்துல ஒரு கன்ஜெக்ட் ஆகணும். பார்வை சேர்க்கை கன்ஜெக்ட் ஆகும் போதுதான் ஒரு போராக நம்ம இது வரைக்கும் போர் ஒரு 120 வருடங்களா நிறைய போர்கள் எடுக்கும் பொழுது இவங்க ஏதோ ஒரு வகையில கன்ஜெக்ட் ஆகிறத நான் பார்த்துட்டேன். உங்களுக்கு ரொம்ப சுலபமா கொடுத்துக்கிறேன். இன்னும் நான் பிடிச்சி இப்போ சின்ன சின்னதா நிறைய எழுதி வச்சுக்கிறதெல்லாம் சொன்னா ஒன்றும் புரியாது. ரொம்ப ஒரு பேசிக்கா சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்ப இவங்க 4 பேரும் அழிவுகளை கொடுக்கறது. ஏன்னா சனி செவ்வாய் தான் இராணுவம், வெடிமருந்துகள், உயிர் பலிகளை கொடுக்கறது, சூது, இதெல்லாம் ராகு கேதுகள்னு எடுத்துக்கணும். இவங்கெல்லாம் கன்ஜெக்ட் ஆகணும். அந்த நாட்டுக்கு ஒரு கணக்கு இருக்குது, சரிங்களா இல்லையா? அப்ப பாலஸ்தீனம்ங்கிறது ரிஷபத்தை குறிக்கிறது, ரிஷபமா பாலஸ்தீனம் அப்படிங்கிறது மேஷத்தை குறிக்கிறது, சரிங்களா? கணக்கு இருக்குது. இதெல்லாம் உலகில் ஜோட புக்குகள் இருக்கிறதா நானும் சொல்றேன். சரி, அடுத்தது இந்த சனி செவ்வாய் பார்வை இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடந்தது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வார் நாம எடுக்கிறப்போ ராகு துலாத்தில் இருக்காரு, சனி கேது மேஷத்தில் இருக்கிறாங்க. இதுல செவ்வாய் இங்க பாத்தீங்கன்னா மகரத்தில் இருப்பார், சனி செவ்வாய் பரிவர்த்தனை. நான் சொல்றது செகண்ட் வேர்ல்டு வார். அப்படி பாக்குறப்போ உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் வாங்கும்போது சனி இங்க வந்துடுவாரு, செவ்வாய் அங்க கரெக்ட் கன்ஜெக்ட் ஆயிடுவார். அப்ப சனி செவ்வாய் தொடர்பு வருது. அதே மாதிரி ராகு கேதுகளுடைய தொடர்பும் சனி செவ்வாய்க்கு ஏற்படுது. அப்போ செகண்ட் வேர்ல்டு வார் வந்துருச்சு, சரிங்களா? அப்போ இது அந்த இது தொடங்குற சமயம் அதுக்கப்புறம் எல்லாம் மாறிடுவாங்க. அப்ப புரிஞ்சுக்கணும். இது வந்து தொடங்குறப்போ இருந்த கிரக நிலைகளை நான் பேசிக்கா சொல்றேன். அப்ப ஏதோ ஒரு விதத்துல தொடராங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்ததான் நமக்கு இந்தியாவோட ஒரு ஹை லெவல் வார் அப்படிங்கிறது சைனா வார். இந்த சைனா வார் நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா எங்க போகுது அப்படின்னா சனியும் கேதுவும் மகரத்தில் இருக்கிறாங்க. இது புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இங்க செவ்வாய் ராகுவும் கடகத்தில் இருக்கிறாங்க. அப்போ சனி செவ்வாய் நேரடி பார்வை. இதுல என்ன அப்படின்னா நம்மளுடைய ராசி கடகம், நம்முடைய மகரம் தான் இந்தியாவினுடைய நம்ம வந்து ராசியாக பார்க்கப்படுது. சரிங்களா? மகரம். இப்போ மகரத்துக்கே சனி கேது, மகரத்துக்கு ஏழுல செவ்வாய் ராகு. அப்போ நம்மளால ரொம்ப ஈடு கொடுக்க முடியல. பல வீரர்கள் வீரமரணம் அடைந்தாங்க. நம்மகிட்ட கைலாஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. இது வந்து நமக்கு எதிரடையாக நடந்த ஒரு சூழ்நிலையாக கருதப்படுது. சரிங்களா? அப்போ இந்த பேசிக்கான இந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த டைம்ல இப்ப செவ்வாய் ராகு கேது சனி இது எந்தாவது இடத்துல கன்ஜெக்ட் ஆகுதானா, சனி ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒன்றும் இப்ப கன்ஜெக்ட் ஆகல. செவ்வாய் கேதுங்கிறது இப்பதான் செவ்வாவோட பார்வைங்கிறது கேது கிட்ட வருது, அவ்வளவுதான். அப்போ இதை மாறுற அளவுக்கு அடுத்து செவ்வாய் இங்க வந்து கடகத்துக்கு வர்றாருன்னா செவ்வாவோட பார்வை சனி, அப்பவும் கேது கிட்ட கன்ஜெக்ட் ஆகல, சனி ராகு கன்ஜெக்ட் ஆகல. அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கலாம், இது உலக போராக மாறுவதற்கான சூழ்நிலைகள் இப்ப எந்த விஷயத்துக்குள்ளேயும் வரல. இந்தியாவுக்கு பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்தியாவுக்கு வந்து போர் பாதிப்புகள் இல்லை. ஆனா மறைமுகமான பொருளாதார தாக்குதல்கள் அதிகமாக நடக்கும். இதை புரிஞ்சுக்கணும். மறைமுகமான தாக்குதல் அதிகமாக நடக்கும். விலைவாசி உயர்வுகள், பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில, அது பங்கு சந்தையா இருக்கலாம், இல்ல கோல்டா இருக்கலாம், ஏதாவது ஒரு பெரிய இன்சிடென்ட் ஏதாவது நடந்து அதன் மூலியமாக சரிவுகள் ஏற்படலாம். இப்படி ஏதோ ஒரு விதம், இதுதான் காரணம் இல்லை, பொருளாதாரத்துல தேவையில்லாத ஒரு ஒரு பிரச்சனைகளை இங்க ஏற்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மறைமுக தாக்குதல்கள். அதே மாதிரி த்ரிட்டன்ஸ், அங்கங்க ஏதாவது ஒரு இந்த டெரரிஸ்ட் மாதிரி ஒரு திட்டம், அதை வந்து சமாளிக்கிறதுக்கு நிறைய சதிகள் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து கடலோரம் மாவட்டங்களையும் எடுத்துக்கணும். ஏன்னா ராகு மீனத்தில் தான் இருக்காரு. கடலோரத்திலையும் சரி, இங்கே பங்களாதேஷ் பிரச்சனையும் வேற போகுது. அப்போ சுத்தியில எல்லாமே ஒரு பகையான நிலையை நம்ம சந்திக்கிறோம். இந்த பகையான நிலை அப்படிங்கிறது நீர் பூத்த நெருப்பு மாதிரி அப்படியே இருந்துட்டே இருக்குது. ஆனா யாருமே உள்ள வந்து சண்டை போடுறதுக்கு அப்படின்னு ஒரு ஆளு வரமாட்டாங்க. அது நீங்க புரிஞ்சுக்குங்க. எல்லாம் பொருளாதாரத்தை வீக் பண்றது இந்த மாதிரி விஷயத்துலதான் இருக்கும். ஒரு மிரட்டுறது, த்ரெட்டன் இந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய இதை பத்தியே தான் வருவாங்க போவாங்க, திடீர்னு ஒரு டெரரிஸ்ட் பிரச்சனை வரும், நம்ம இதுல ஏதாவது பிரச்சனை ஆகும், இப்படிதான் நடக்கலாமே ஒழிய இங்கேயும் போர் அபாயங்கள் இல்லை. அப்போ அங்க போர் வந்துருமா? வாய்ப்புகள் அதிகமே. ஏன்னா மேஷத்தை ஏன்னா கணக்கு போடுறப்போ நிச்சயமா அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம்தான். யாருக்கு? ஈரானுக்கும் இவருக்கும், அதாவது இஸ்ரேலுக்கும் குறிப்பா இந்த ஆவணி மாசம் சூரியன் சனியினுடைய பார்வை வருது. அப்போ நிச்சயமா இந்த பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு மோதல்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இந்த ஒரு மாதம், இந்த ஆவணி மாசத்துமே வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் நாம புரிஞ்சுக்கணும். மற்றபடி இங்க நாம வந்து போர் விஷயங்களை எல்லாம் நிறைய பேர் நமக்கு நடந்துருமா நமக்கு நடந்துருமா, ஒன்றும் நடக்காது. அதே மாதிரி அங்க ஏதாவது, அதாவது அங்கிருந்து நமக்கு ஏதாவது திட்டன்ஸ் ஏதாவது வந்துருமா, அங்கிருந்து தாக்குதல் நடக்குமா, பாகிஸ்தான்ல இருந்து சைனாவிலிருந்து, ஒன்றும் நடக்காது. எல்லாமே ஒரு ராஜாங்க ரீதியாக பிரச்சனைகள். உள்துறை இனி அதிகமான அலர்ட்ல இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இனி உள்துறை, வெளியுறவுத்துறை இந்த ரெண்டு விஷயங்களும் மிக மிக இனி கவனமா இருக்கணும். இந்த இராணுவம் எடுத்துக்கணும். இந்த மூணு பேரும் இனி அதிகமா பேச்சு நடத்திக்கிட்டே இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். நீ அதிகமா வந்து இதுக்காக என்ன நம்ம நாடு பண்ணுவாங்கன்னா, என்னுடைய கால்குலேஷன் அதிகமான ஆயுதங்களை வாங்க வர்றது, பர்ச்சேஸ் பண்ணிக்கிற பர்ச்சேஸுக்கு வந்து இனி புதுசா ஏதாவது பண்றது, புதுசா இனி ஆள் எடுக்கிறது, புரியுதுங்க இல்லையா? வலு சேர்க்கிறது, அதாவது எதிர்பாராத ஒரு சூழ்நிலை வந்தா ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற அளவுக்கு வர்றதில்லை. ஆனா அதை திரட்டுற வேலைகளை இனி பார்க்கறதுக்கு கண்டிப்பா இது வந்து இந்த கவர்மெண்ட்னு இல்லைங்க, இந்த ஜாதக ரீதியாக இங்க இப்ப நடந்ததா ஆகும், அவ்வளவுதான். யார் ஆட்சி பண்ணாலும் நடக்கும். இதுல வந்து இவங்க தான் ஆட்சி அவங்க தான் ஆட்சின்னு கணக்கே கிடையாது. எல்லாமே ஆள்றது எல்லாமே இவங்க தான். ஏன் கணக்கில் இவங்க தான் ஆள்றாங்க. மேல இருக்கிறது யார் வேணா ஆனாலும் இவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் அந்த நாட்டு அரசன் கேட்ப அப்படி, அந்த நாட்டு முதலமைச்சர் கேட்ப அப்படி. திட்டங்கள் பிரச்சனையா இருக்குதுன்னு நீங்க சொன்னாலும், திட்டங்கள்ல அதாவது பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும், அதுவும் இது இந்த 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 பூகோளத்தில் இருக்கக்கூடிய உலகியல் ஜோதிடம் தான் பேசும். இதே மேசராசிக்காரங்க, இதே ரிஷபராசிக்காரங்க, பல லக்னக்காரங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒன்றும் நடக்கல, நமக்கு ஒன்றும் நடக்கல. ஆனா இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நிறைய பேர் இறந்து போறாங்க, கொத்து கொத்தா சாகுறாங்க. ஏன் நடக்குது? அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு இந்த பூகோள ரீதியாக ஒரு ஜோதிடம் இருக்கு, அதனுடைய ராசி லக்னம் இதெல்லாம் குறிக்கப்பட்டிருக்கு. அதற்கு எதிரடையாக கோள்கள் வந்து நிற்கக்கூடிய காலகட்டம் அந்த நாள் அந்த நாடு உள்நாட்டு போர்லேயோ இல்லை புரட்சியிலேயோ பாதிக்கப்படும், அல்லது இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும், அல்லது வெளியிருந்து நாடுகள் அந்த நட்புறவு பிரச்சனையாகி துரோகங்கள் காரணமாக வர்றது, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். ஈராக்கு வந்து இதுக்கு முன்னாடி சதாம் ஹுசேன் எடுத்துக்கலாம், நிறைய இருக்கிறாங்க காரணங்கள் எல்லாமே. அப்போ ஒரு நாடு நல்லா இருக்கு, இன்னொரு நாடு நல்லா இல்லை. அப்ப இந்த கம்பேரிட்டிவ் ஏன் வருது அப்படின்னா, எல்லா ராசிக்காரங்களும் தானே வாழ்றோம், ஒரே நேரத்துல தான் பிறந்திருக்கிறோம். அப்ப அவங்க ஏன் பாதிக்கப்படுறாங்கன்னா, உலகியல் ஜோதிடம் அங்க முக்கிய பங்கு வகிக்குது. வயநாட்டுக்குள்ள ஒரு பகுதியில் இருக்கிறவங்க சேஃபா இருக்கிறாங்க, இன்னொரு பகுதிக்குள்ள இருந்தவங்க நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, பல நூறு பேர் இறந்து போயிட்டாங்க. அப்ப அங்கேயும் 12 லக்னக்காரங்க, 12 ராசிக்காரங்க, 27 நட்சத்திரக்காரங்க, எல்லா திசா ஆளுகளும் இருக்கிறாங்கல்ல. அப்போ அந்த பகுதி நிச்சயமாக அந்த அந்த ஊருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு, அது பாதிக்கப்பட்டிருக்கு, அது அதனோட அது மண்ணா போகணும் அப்படிங்கிறது அந்த அந்த டைமோட விதி. அது வரைக்கும் அங்க இருக்கிறவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அதுக்கு மேல அது மூடிடுது, மண் மூடிடுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது எந்த காரணமா இருக்கலாம், வெள்ளமா இருக்கலாம், பூகம்பமா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம். அப்போ நம்மளுடைய சுய ஜாதகத்தை தாண்டி இன்னொரு ஜாதகம் அப்படிங்கிறது இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. அதைத்தான் நம்ம சொல்றோம். கொரோனாவா இருக்கலாம், இயற்கை சீற்றங்கள் இருக்கலாம். போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமா ஆய்வு செய்த போது இந்தியாவுக்கு இப்ப எந்த பாதிப்பும் இல்லை. எல்லாமே எக்கனாமிக்கலாக பாதிக்கப்படுறது, வேலை இழப்புகள் அபாயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கடுமையாக இனி இருக்குங்கிறதான் புரிஞ்சுக்கணும் ஒழிய, இனி நாம அதைத்தான் கவனம் செலுத்தணுமே ஒழிய, அதாவது வந்து இதை பத்தி அங்க வந்துருமோ இங்க வந்துருமோ இன்டர்நேஷனல் நியூஸை பார்த்து கதிகலங்கியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க ஏவுகணை போட்டுக்குவாங்க, வந்துக்குவாங்க, நாம அவசியப்பட வேண்டியதில்லை. அது அவங்க நாட்டு ஜாதகம் அப்படி பேசுது, நம்ம நாட்டு ஜாதகம் அப்படி பேசல, உயிரிழப்புகளை காட்டல. நம்ம இயற்கை சீற்றங்கள், எக்கனாமிக்கல் பிரச்சனைகள், நிறைய உள்நாட்டுல கலவரங்கள், மத ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி தான் இங்க நடக்கும், வேற நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதனால இந்த பயத்திலிருந்து வெளியே வந்துருங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம்.